Hi guys, welcome to CK Vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? ஊர் சுற்றி பார்க்க போகிறோம். எந்த ஊர் போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி தாங்க போகிறோம். தருமபுரியில் அதியமான் கோட்டை பக்கத்தில் காலபைரவர் கோவில் இருக்கு இல்லைங்களா, அந்த கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். போகும்போது அப்படியே கிளிப் எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் இதை நான் உங்களுக்கு காமிக்கலாம்னு சொல்லிட்டு தான் போட்டுட்ருக்கேன். நாங்கள் தாரமங்கலத்துலேருந்து வந்துட்ருக்கோங்க. ஓமலூர் தாண்டியாச்சு. ரொம்ப கொஞ்சம் டயர்ட்னஸாக இருக்குன்றதுனால ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போயிட்டு ஜூஸ் குடித்தோம். கரும்பு ஜூஸ் தான் குடித்தோம். அப்புறம் முலாம்பழம் ஜூஸ் எங்கள் ஹஸ்பண்ட் குடித்தார். குடிச்சிட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க. இதுக்கப்புறம் போகிற பிளேஸில் ரொம்ப அழகாக இருந்ததுங்க. பாருங்கள், நீங்களே பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் போகும்போது அந்தளவுக்கு வெயில்லாம் இல்லை, நல்ல கிளைமேட்டு சூப்பராக இருந்தது. இவ்வளோ அழகான பிளேஸ் பாருங்கள். எதுக்கு பேர் இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எது பாருங்கள், நான் ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்தேன் இது ஃப்ளைட்டோட பார்ட்ஸுன்னு சொல்லிட்டு. அப்புறமா தான் தெரிஞ்சது, ஒரு வீடியோவில் சொன்னாங்க இது அந்த காற்றாலை இருக்குது இல்லைங்களா, அதனுடைய பார்ட்ஸ் இருக்குது. இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன், நிறைய டைம் பார்த்துருக்கேன். இந்த பக்கம் பாருங்கள், எவ்வளோ அழகான பிளேஸ் இது, செம்மையாக இருந்துச்சுங்க. இங்கே பாருங்கள், இந்த இடத்துட்டு போகும்போது ரொம்ப ஸ்லோவாக தான் போகும் லாரிலாம், ரொம்ப கேர்ஃபுல்லாகவும் போகணும். அப்படியே ஆஞ்சநேயர் கோயில்லையும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கு ஆப்போசிட்டில் வந்துட்டு ரொம்ப கொஞ்சம் டிராஃபிக்காக இருந்தது, ஏன்னு தெரில. அப்புறம் நாங்கள் ரிட்டர்ன் வரும்போதெல்லாம் டிராஃபிக்லாம் இல்லை, சீக்கிரமாக போயிட்டாங்க எல்லாருமே. எவ்வளோ தூரம் நிற்கிது பாருங்களேன் வண்டி. அவ்வளோதாங்க, பக்கமாக வந்தாச்சு, நம்ம கோவிலுக்கு வந்தாச்சு. கோவிலுக்கு வந்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். செம்ம கூட்டமாக வந்துச்சு. அதுவும் நாங்கள் போகும்போது கூட்டம் இல்லை. நாங்கள் நிற்கிற ஸ்டேஜ் டைமில் நாங்கள் நின்று ஒரு 10 நிமிஷம் கழிச்சு எவ்வளோ கூட்டம் வந்துருச்சு. அப்புறமா டக் டக்குன்னு உள்ளே அனுப்பிச்சி விட்டாங்க. போய் சாமி கும்பிட்டு வந்துட்டோம். இதில் வந்து ஸ்பெஷல் தரிசனமும் இருக்குது, 100 ருபீஸ் 200 ருபீஸ் அப்படின்ட்டு. எங்கள் ஃப்ரீலேயே போயிட்டு வந்துட்டோம், அவ்வளோவா கூட்டம் இல்லைன்ட்டு. இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து நிற்கும் போது இந்த சைடில் யாருமே இல்லை. அதுக்காட்டி எவ்வளோ டூ லைன் வந்து ஃபுல்லாகிடுச்சு. இந்த தண்ணி வந்து தீர்த்த தண்ணின்னு சொல்லிட்டு விற்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் பிரசாதம்லாம் கொடுத்தாங்க, அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். இதுதான் மேலே வந்து காலபைரவர் கோயில்.
நல்லாயிருக்கும். ஒரு டைம் நீங்களும் போய் பார்த்துட்டு வாங்க. மாதம் மாதம் எங்கள் ஹஸ்பண்ட் போயிட்டு வந்துடுவார் அஷ்டமி அப்பயும். நாங்கள் எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ ஃபேமிலியோடு நாங்கள் கிளம்பிடுவோம். ஆனால் அவர் மாதம் மாதம் கிளம்பிட்டு வந்துடுவாருங்க. தாரமங்கலத்துலேருந்து வருவோம். அது அவ்வளோ தூரம் இருக்குதுன்னே பொருட்படுத்தாமல் மாதம் மாதம் வந்துடுவார். இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் பாருங்கள். நல்லா இருந்தது போயிட்டு வந்ததுக்கு. நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு வெளியே வரோம். எவ்வளோ பேர் சுற்றிட்டு இருக்காங்க சாமி கோவிலை. அதாவது 18 முறை சுற்றணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனோட டீட்டெயில் எப்படி என்னன்னு தெரில எனக்கு. இன்னொரு நாள் வந்து நான் டீட்டெயிலாக போடுறேன். இது வந்து சாமி கும்பிட்டுட்டு அதியமான் கோட்டைங்க. இதுக்கு உள்ளார போகலாமான்னு பார்த்தோம். ஆனால் டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். உள்ளார போயிட்டு ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து போடுறேன் வீடியோ. அப்புறம் பாருங்கள், போகும்போது நான் பார்க்கவே இல்லை. ஆனால் வீடியோ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆனால் காலேஜ் பார்க்கவே இல்லை. வரும்போது தான் வந்துட்டு என் ஹஸ்பண்ட்ட கேட்டேன், எந்த இடத்துல இருக்குது தீ ரெஜிலால் காலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே நிறைய டைம் பார்த்துருக்கேன், ஆனால் எந்த இடம்னு தெரியாமல் போயிடுச்சு. இங்கே பாருங்கள், தி ரெஜிலால் காலேஜ் இந்த பக்கம் தான் இருக்குது, தருமபுரி ரோட்டில். எங்கள் நாத்தனார் பொண்ணும் பையனும் இங்கே தான் படிக்கிறாங்க. பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க, இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.